Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் நீர் சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அரிசியை 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம சாப்பாடு வடிக்கிற அரிசி தான், புழுங்கல் அரிசி. நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்குது. இது வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 2 பிஞ்சு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து கையில் தொட்டால் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக வரணும். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை, இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உருண்டை பிடிச்சா உருண்டை வரணும். இதுதான் கரெக்டான பதம். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கையிலையும் தட்லேயும் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. வெறும் அரிசி, காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயம் அவ்வளோதான் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன உருண்டையாகவும் இல்லாமல் இந்த மாதிரி திட்டமாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். சீடை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது வயசானவங்கெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் வயசானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீர் சீடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஹெல்த்தியானது கூட இது. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாதி மாவு தான் நான் உருட்டி எடுத்திருக்கேன். மொத்தமாகவே ஒரேடியாக உருட்டி நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த சீடையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குக்கர் மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அந்த தண்ணி சூடாகி அதில் இருக்கிற தண்ணி கீழே சொட்டு சொட்டாக வடியும். அந்த வடிகிற தண்ணியில் தான் இந்த சீடை வெந்து வரணும். அடுப்பை வந்து சிம்லேயும் இல்லை ரொம்ப ஹையாகவும் வச்சிடக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா கூட மேலே அந்த பாத்திரத்தில் தண்ணி சூடாகாது. அதனால் மீடியமில் வச்சுட்டு மேலே அந்த குண்டாவில் தண்ணி வந்து சூடாகி அந்த தண்ணி வந்து கீழே சொட்டும் போது இந்த சீடை வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இது வெந்துருச்சு. அதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து காஞ்ச மிளகா, பெருங்காயம், உப்பு மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். பருப்பு எதுவுமே சேர்க்கலை. உங்கள் விருப்பப்பட்டால் அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் மாவு பிசையும் போது. அவ்வளோதான், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.